கொலையில் கொடியோரை வேந்தல், துரோகியை போட்டு தள்ளுதலும் அது களை எடுத்தலுக்கு சமம்டாங்கிறான். அது அவன் தான் படைக்கிறான். ஆனால் இன்றைக்கு எங்கள் மூதாதை இருந்தால் கல் உண்ணாமையை பாட மாட்டான். கல் உண்ணாமல் இருந்தால் அதை வசைபாடி இருப்பான். சங்க இலக்கியங்களிலிருந்து அவையும் அதிகமானும் கல் உண்டு பேசிக் கொண்டிருந்தார்கள் என்று இருக்கிறது சங்க இலக்கியங்களிலிருந்தே. ஆனால் கல் மது அல்ல. ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கும் உலகெங்கும் மது இருக்கிறது. ரஷ்யானா ஓட்கா இருக்குது, அவன் முந்திரி பருப்புல செய்யறான், சிலர் கோதுமையில செய்யறான், சில அரிசியில செய்யறான். ஷாம்பைன் இருக்குது, ரம் இருக்குது, ஜின் இருக்குது, ஒயின் இருக்குது, திராட்சையில காய்ச்சறான் அப்படி. ஆனால் உலகின் மூத்த குடியான தமிழ் பெருங்குடிக்கு அதற்கென்று ஒரு மதுபானம் இருக்கிறது. அது இந்த கல். அது தமிழரின் தேசிய பானம். நாங்கள் அதை கல் என்ற சொல்லையே மறுதளிக்கிறோம், வெறுக்கிறோம். அதை பனம்பால் தென்னம்பால் ஈச்சம்பால் மூலிகை சாறு என்று சொல்கிறோம். கல்லு தானடா அவங்க எங்க மூதாதை பாடிட்டான், கல்லு கல் இல்ல, அதை தள்ளு, அந்த சொல்லையே தள்ளு. இப்ப என்ன சொல்லலாம்? மூலிகை சாறு. இவ்வளவுண்டு அருகம்புல்லு சாறு குடிச்சா உடம்புக்கு நல்லது, இவ்வளவுண்டு கோதுமை புல்லு சாறு குடிச்சா உடம்புக்கு நல்லது. எவ்வளவு பெரிய புல்லு கல்லு இந்த பனை, அதனுடைய சாறை குடிச்சா நல்லது இல்லையா? ஒரு கேள்விதான் என் உடன் பிறந்தார்களே, கல்லு குடிச்சு செத்தவனை சொல்லு, சொத்தம் விட்டை வித்தவனை சொல்லு, ஒருத்தனை சொல்லு. எங்க ஐயா சொன்னார் பாருங்க, பல நோய்களை குணப்படுத்துகிற மூலிகை, எந்த கலப்படமும் இல்லாத மூலிகை பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு. நான் கூட கேட்டேன், இந்த பனை ஒரு 2-3 மாசம் தான் இருக்குது, இப்ப நம்ம வந்தா கல்லு திறக்கணும், பனம்பால் மூலிகை தென்னம்பால் மூலிகை சாறுன்னு நம்ம கொண்டு வருவோம். இப்ப தென்னம்பால் தென்னை மரத்துல கிடைக்கும், அது போதிய அளவு கிடைக்காது. இப்ப பனை மரம் கொஞ்ச காலம் தான் இருக்கு, 2-3 மாசம் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? பாண்டியன் கேட்டேன், அண்ணன் ஈச்ச மரம் இருக்கு, அதுல எப்பவும் நம்ம கட்டிக்கலாம். அப்பா கஷ்டம்தான் நினைச்சேன். இப்ப இதுல நீங்க ஆழமா நீங்க எப்படி பார்த்தாலும் சரி, இது எப்படி பார்த்தாலும் சரி, இங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பிரச்சனைக்கு பேச கூட்டிட்டு போயிட்டு அந்த பிரச்சனையை தந்தவனே விமர்சிச்சு பேசக்கூடாதுன்றாங்க. நான் பல போராட்டங்களுக்கு போயிருக்கேன், அதை மட்டும் கொஞ்சம் பேசிடாதியே அப்படின்னா எப்படி? கொலகாரனே இவன் தான் கொலகாரன்னு சொல்லாம அங்கு போய் பேசி என்ன பயன் இருக்குது? இத்தனை மாநிலங்களில் நம்முடைய தலைவர் ஐயா நல்லசாமி சொல்லும்போது சொன்னார்கள், புதுச்சேரியில் கல் இருக்கு, கேரளாவில் இருக்கு, ஆந்திராவில் இருக்கு, கர்நாடகாவில் இருக்கு, இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் கல் இறக்கப்படுது, விற்கப்படுது. தமிழ்நாட்டில் மட்டும் தடை ஏன்? நான் கேட்டேன், கல் மது சரி தடை, அப்ப டாஸ்மார்க்கில் விற்கிற அந்த beer, brandy, wine, rum, gin எல்லாம் புனித நீரா கோயிலில் கொடுக்கிற தீர்த்தமா என்று கேட்டேன். அதுக்கு ஒரு பதிலும் இல்லை.
இத்தனை மாநிலங்களில் கள் இறக்கப்படுகிற அனுமதி இருக்கிற போது தமிழ்நாட்டில் மட்டும் தடை எதற்கு? எதற்கு என்றால், என் உடன் பிறந்தார்களே, இந்தியாவை ஆள்கிற எந்த மாநில முதலமைச்சருக்கும் சாராய தொழிற்சாலை கிடையாது. சந்திரபாபு நாயுடுக்கு ஃபேக்டரி இருக்கா? பினராயி விஜயனுக்கு சாராய ஆலை இருக்கா? இல்ல மம்தா பானர்ஜிக்கு இருக்கா? இல்ல சீதாராமையருக்கு இருக்கா? இல்லை. தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்களுக்கு மட்டும் கணக்கில்லாத சாராய ஆலைகள் இருக்கிறது. நீண்ட காலமாக இந்த அரசுகள் டாஸ்மார்க்கில் மட்டும்தான் பாஸ் மார்க் வாங்குகிறார்கள். ஆண்டு ஒன்றுக்கு 50,000 கோடிக்கு சாராயம் விற்கிறார்கள். 40,000 கோடி சட்டசபையிலே நிதியமைச்சர் பேசுகிறார். 40,000 கோடியிலிருந்து இன்னும் 5,000 கோடி, 50,000 கோடிக்கு மது விற்பனையை உயர்த்த திட்டமிடுகிறோம். எப்படி? குடிகார பயல்கள் எண்ணிக்கையை கூட்டுவதற்கு திட்டமிடுகிறோம். அறிவார்ந்த பெருமக்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, கடந்த பொங்கல், இந்த பொங்கலுக்கு மட்டும் 2 நாள் 725 கோடி குடிச்சிருக்கான். எத்தனை நாள்களா? 2 நாளில் 725 கோடி. இப்ப நம்ம கேள்வி, அடுத்த கேள்வி என்ன? 2 நாளைக்கு 725 கோடிக்கு குடிக்கிற இவனுக்கு, இவ்வளவு வருமானம் இருக்கிற இவனுக்கு எதுக்குடா இலவசம்? இதான் கேள்வி. ஒரு படம், ஒரு திரைப்படம், பிடித்த நடிகரின் படம் ஒரே நாளில் 35 கோடி வசூலிக்குது. ஒரு நாளில் 650 கோடிக்கு குடிக்கிறான் தீபாவளிக்கு. இந்த காசு எங்க போகுது, எங்க வருது, என்ன பண்ற? உயிரை கொள்ளுகிற விஷத்தை மதுக்கடையை அரசு திறந்து வைத்துவிட்டு இளைஞர் நலன், விளையாட்டு, மனிதவள மேம்பாடு, சுகாதாரம் என்ற இலாக்காக்களை வைத்திருப்பது போல ஒரு வேடிக்கை, ஒரு பைத்தியக்காரத்தனம் உலகத்தில் ஏதாவது உண்டா? 100 குற்றங்களில் 90 குற்றங்கள் நிறைந்த போதையில் நிகழ்கிறது. தெருவுக்கு தெரு 2 டாஸ்மார்க் கடைகளை திறந்து வைத்துவிட்டு சட்டம் ஒழுங்கு என்பது எவ்வளவு வேடிக்கை! என்ன, ஏன் இந்த கல்லை தடை செய்யணும்? அறிவார்ந்த பெருமக்களே, அன்பு தம்பி தங்கைகளை கவனிங்கள், ஏன் இந்த கல்லை தடை செய்யணும்? தடை செய்யணும். ஏன் தடை செய்யணும்னா, எவ்வளவு பெரிய குடிகாரனா இருந்தாலும் சரிதானே, 2 செம்பு 2 லிட்டருக்கு மேல குடிக்க முடியாது. 1 லிட்டர் எவ்வளவு?
100 ரூபா. 2 லிட்டரு குடிச்சிட்டான்னா அது அதுக்கப்புறம் அவனால போதும்னு போயிடுவான். 200 ரூபாயோட வீட்டுக்கு போயிடுவான். ஆனால் இந்த டாஸ்மாக்கு போனா 500 ரூபா குடினா 500 ரூபாய் குடிச்சுட்டு அதுக்கு மேல வீட்டுல போய் பொண்டாட்டி காதுல இருக்க கழுத்துல இருக்கிறதெல்லாம் தூக்கிட்டு வந்து குடிச்சு நாசமாகும். மொத்தத்தையும் பறிச்சுட்டு வீட்டுக்கு அனுப்பும். இப்ப இந்த கல்லை திறந்து விட்டா டாஸ்மாக் வியாபாரம் படுத்துரும். அதனால உனக்கு என்ன பிரச்சனை? அவர்கிட்ட இருந்து சரக்கு எடுக்கிற வியாபாரம் படுத்துரும். இங்க சிக்கல் இதுதான், இந்த வேர் அதுதான், இந்த வேர் பிரச்சனைக்கான வேர். ஏன் எல்லா மாநிலங்களும் கல் இருக்கும் போது என் மாநிலத்தில் மட்டும் தடை இருக்கிறது, நெருக்கடி இருக்கிறது, இடை இருக்கிறது, வழக்கு இருக்கிறது? இப்ப தீர்மானம் படித்த தம்பி சொன்னாரு, பனையேறிகள் மீது போடப்பட்ட வழக்குகளை எல்லாம் நீங்கள் உடனடியாக நீக்க வேண்டும். நீக்க வேண்டாம், அப்படியே வச்சுக்க. எந்த அதிகாரமும் நிரந்தரம் இல்லை என்பதை நினைவில் வச்சுக்க, நினைவில் வச்சுக்க. இந்த எவனவன் டாஸ்மாக்கு ஃபேக்டரி வச்சு காய்ச்சி இந்த கடைகளுக்கு சப்ளை பண்ண அத்தனை பேரையும் உள்ளதுக்கு போடல. ஒரு நாள் நீ பாத்தீங்க கல்லு மேல கல்லு இறக்குற மேல வழக்கு போட்ட அதிகாரம் நிலையானதல்ல. வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிந்துவதார் மகராசர்கள் உலகாளுதல் நிலையாமெனும் நினைவாங்கிறான். ஏ நீயே இருந்துருவ எழுதுவான். நிரந்தர முதலமைச்சர், நிரந்தர பொதுச் செயலாளர் எல்லாம் எங்க படிச்சிருக்கீங்கன்னு நாங்க பார்த்தோன்னா இருக்கோம். நிரந்தரம் என்ன நிரந்தரம்? எது நிரந்தரம்? மீட்டு ஒண்ணு நிரந்தரம் இல்ல. கால சக்கரம், வரலாற்றின் சக்கரங்கள் சுழன்று கொண்டேதான் இருக்கும். கீழே இருப்பது மேலே வரும், மேலே இருப்பது ஒரு நாள் கீழே வரும். வீதியில் நின்று இன்று போராடி கொண்டிருக்கிற மக்கள், தங்கள் உரிமைக்காக உணர்வெழுச்சியோடு ஒன்று கூடி நிற்கிற மக்கள் ஒரு நாள் மேலே வருவார்கள். இதை தடுத்து நிறுத்துகிற நீங்கள் ஒரு நாள் இதே மாதிரி கீழே வருவீர்கள். இது நடக்கும். சொல்றது அது கல்லு மது அது இதுன்னு உலகம் பூரா விற்கிறான். அமெரிக்காலாம் பதநீர்ல காய்ச்சற கருப்பட்டி 350 ரூபா, 1000 ரூபா ஒரு கிலோ. கல்லுல காய்ச்சற கருப்பட்டிக்கு விலை அதிகம், 500 ரூபா. சுண்ணாம்ப கூட கலப்படமா பாக்குறான் அவன். இந்த இவன் எங்க பொருளாதாரத்துக்கு தெரியாத இந்த பைத்தியக்கார பயில்கள்ட்ட நாட்டை கொடுத்துட்டு அவன் சாராய பொருளாதாரத்தை வச்சு நம்மளை சாய எடுத்துக்கிட்டு இருக்கான். பனை என்பது தமிழனின் தேசிய மரம், தமிழனின் தேசிய மரம். எத்தனை புயல் அடித்தவரா சாய்ந்த ஒரு பனையை சொல்றான், ஒரு பனையை சொல்றான்.
பாரு, இந்த பைத்தியக்கார பயல்கள்கிட்ட கொடுத்து நாட்டை கொடுத்துட்டு எத்தனாயிரம் ஆண்டுகளாடா வேளாண்மை செய்யறோம். உலகத்துல அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலத்திலே திரும்பி பார்க்க வைத்தாண்டா என் முன்னோர்கள். ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்திவிட முடியும் என்ற அணையை கட்டி நிறுவியான் கரிகால் பெருவள சோழன் என் பாட்டன். எல்லா அணைகளும் நீர் வந்து இப்படி கீழ் நோக்கி தான் போகும். உலகத்திலே பாம்பை போல வளைந்து வளைந்து கீழே இருந்து மேலே ஏறி தண்ணி வாய்கிற ஒரு முறையை உலகத்திலே கட்டியவன் என் பாட்டன் காளிங்கராயன். இந்த உலகத்துல என்ன சொல்றான் அந்த மாதிரி அப்படி அணை கட்டி பாய்ச்சிக்கிட்டு எங்களுக்கு இந்த இந்த காவாய் இருக்குல்ல, காவாயில ரெண்டு பக்கமும் மண் அரிக்குதுங்க. மண் அரிக்கிறது தாண்டா மடப்பையில அப்படி வச்சிருக்கு. கசிவு நீர் பாசனம்னு இருக்கு பல ஆயிரம் ஏக்கர் பாய்ந்ததுல. அதுல சிமெண்ட போட்டு பூசுற விஞ்ஞானிகளை உலகத்துல எங்கேயாவது வச்சிருக்கா நீ? உலகத்தை பத்திரிக்கா நீ எங்கேயாவது? நீர் தரையில ஊறி போகணும், பக்கவாட்டுல ஊறி போகணும், நண்டு நத்த அதுல போய் இருக்கணும், மண்புழு பூச்சிப்புழு இருக்கணும், அப்பதான் மண்ணு வளமாகும். இது கூட தெரியாத இந்த நாட்டை கொடுத்துக்கிட்டு மண் அரிக்குதுன்னா ரெண்டு கரையில மரம் நடணும்டா, மரம் நடணும். இருக்கிற மரங்களில் விசித்திரமான மரம் பனை. தென்னைக்கும் பனைக்கு என்ன அதை பராமரிக்கணும், என்ன பராமரிக்க வேண்டியது இல்லை. 1000 அடிக்கு கீழே போய் தண்ணீரை உறிஞ்சி வந்து வாழ்வான். எல்லாத்துக்கும் பக்க வேர் இருக்கு, இவனுக்கு பக்க வேர் கிடையாது, ஆணி வேர் தான். இவனுக்கு வேர் கிடையாது, டியூப் குழாய். அவன் பட்டு போனவன் வந்து வேற எடுத்து பாரு, அப்படி கருப்பா ஒரு இது இருக்கும், எடுத்தீங்கன்னா குழாய் மாதிரி இருக்கும், உள்ள பஞ்சு இருக்கு, அந்த பஞ்சுல நீரை உறிஞ்சி வச்சுக்கிடுவான். கிணறை சுத்தி 10 பனை மரம் இருந்தால் கடைசி வரை தண்ணீரை வற்ற விடாது என்று வேளாண் பெருங்குடி மகன் நம்முடைய அப்பா நம்மாழ்வார் சொல்றார். அவன் உறிஞ்சு கொண்டாந்து அப்படி வச்சுக்கிடுவான். அவன் வறண்ட நில பயிர் எவ்வளவு ஆழமா இருந்தாலும் தூக்கிட்டு வந்து தண்ணீர் வச்சுக்கிடுவான். 800க்கு மேற்பட்ட பயன்பாட்டை தன் உடலில் இருந்து மானுட சமூகத்துக்கு தருகிற ஒரே மரம் பனை மரம் தான் கற்பக தருங்கிறான். 800க்கு மேற்பட்டது. பனையில ஒன்று சொல்றா கழிவு வேஸ்ட் ஒன்னு சொல்லுவான், ஒண்ணு சொல்லு, ஒன்று இல்லை. அதனால்தான் தமிழனின் தேசிய மரம் என்று வைத்தான். பனை மேல எங்களுக்கு இருக்கிற ஈடுபாடு பற்றென்ன? ஈழ தாயகத்தில் எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் பெருங்கடை கட்டி போராடுகிற போது ஒவ்வொரு பனையும் மாவீரராக நின்று களத்திலே போரிட்டது. எதிரி வீசுகிற குண்டுக்கு நெஞ்சை கொடுத்து தடுத்து மாவீரர்களை காப்பாற்றியது பனை. அது எவ்வளவு பெரிய பொருளாதாரம் அதுல இருக்குன்னு தெரியாம, அது எங்க ஊர்ல சிவகங்கை ராமநாதத்துல 100 ரூபாய்க்கு விற்கிறான் அந்த மரத்தை, 100 ஆண்டு கால மரத்தை 100 ரூபாய்க்கு. கேரளாவில இருந்து கல்குவாரிக்கு செங்கல் காலாய்க்கு வெட்டிட்டு போயிட்டு இருக்காங்க, செங்கல் காலாய்க்கு. என்னன்னு தெரியாம தன் உடலிலே எல்லா பாகங்களையும் பயன்பாட்டுக்கு தருகிற உலகில் ஒரு மரம் உண்டென்றால் அது பனை. எவ்வளவு பெரிய பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாம அன்னைக்கெல்லாம் ஒரு தம்பி, நான் வழக்கில் படிச்சிருக்கேன், நான் படிச்சுட்டு இதை வந்து இதை தொழிலா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, நாங்க பதநீர் தான் இறக்குறோம், பதநீர் இறக்குறோமா கல் இறக்குறோமான்ட்டு சோதிக்கிறேன்னு உடச்சு போட்டிருக்கிறத பாருங்க அப்படின்னு எடுத்து காணொலியா வெளியிட்டிருக்கான். வலைவெளியில இருக்கு, நீங்க பார்க்கலாம். நான் அவ்வளவு நேர்மையா கடமையாற்றுகிறார். இது ஒரு கொடுமையான நடவடிக்கை தான் நம்ம பார்க்கணும். இப்ப நீண்ட காலமா இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. இப்ப எங்க ஐயா கேட்கிற மாதிரி விடுதலை எல்லாம் நாங்க கேட்கல, நாங்க இறக்குறோம், விற்கிறோம். உன்னால என்ன முடியுமோ செய்யும். வழக்கு அது இல்லை என்றால் விடியாத கிழக்கு, அது தடை அதை உடை, சிறை அதை நிறை. இந்த கோட்பாட்டை ஏற்கிறவங்க தான் வாழ முடியும். ஒரே நாள்ல 100 வழக்கு வாங்கின ஒருத்தனை இந்தியாவில யாரையா சொல்லு? நான் தான். ஒரே நாள்ல செஞ்சுரி. கிரிக்கெட்ல இல்ல, வழக்குல ஒரே நாள்ல. ஏன் சொல்லு? என்ன பண்ணிடுவா? என்ன பண்ணிடுவான்னு சொல்லு. ஜெயில போடுவா, போடு. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி சிறை பறவைடா நாங்கள, சிறை பறவை ஜெயில் சட்டமே எங்களுக்கு. இப்ப என் சொந்தக்காரெல்லாம் போலீஸா இருக்காங்க, எல்லாம் வக்கீலுக்கு படிச்சிருக்காங்க. என் தம்பி ஈஸ்வரன் கூட வக்கீல் படிச்சிருக்காங்களா? நாங்கெல்லாம் என்ன வேலை, என்ன வேலை இருக்கு? ஏதாவது வழக்கை கொடுக்கணும்ல. அப்புறம் மாமச்சின அண்ணன் தம்பிலாம் எப்படி பொழைக்கிறது? எப்படி பொழைக்கிறது? இப்ப நீதிபதி எல்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு தேர்வு எழுதி நீதிபதி ஆகி கோர்ட்டில் என்ன பண்றது? இதுக்கெல்லாம் அச்சப்பட முடியாது. இழந்து விட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் கற்பித்தது நமக்குத்தான். இது நமது உரிமை. இது வேளாண்மையில் ஒரு பகுதி. வேளாண்மை என்பது தொழில் அல்ல, ஒரு பண்பாடு, வாழ்வியல். தமிழனோட வாழ்வியலோடு இணைந்தது கல் இறக்குதல், பதநீர் இறக்குதல், இந்த பனை வேளாண்மை. அதை நீ எவ்வளவு நாள் தடுத்து நிறுத்திடுவ? எவ்வளவு நாள்? அவங்க சொல்றது எங்க ஐயா சொல்றாருல, அதுல கலப்படம் 1987லையா 87ல அது கலப்படம் வருது கல் இல்ல அப்படின்னு. ஏன்னா கல்லை தவிர இந்த நாட்டில் எதுலையுமே கலப்படம் இல்லை.
இப்ப இவங்க டாஸ்மாக்ல கொடுக்கிற சரக்குல சத்தியமா நம்ம ஐயா ஐயா அந்த பீச்சில் இருக்க எல்லா சமாதி மேல ஆன சரக்குல கலப்படம் இல்லை. எந்த சரக்குலையும் கலப்படம் இல்லை. இல்ல இல்ல, எதுலையுமே கலப்படம் இல்லை. இந்த மாதிரி ஒரு கொடுமையை நீங்க பாருங்க. இப்ப பாருங்க, இப்ப ஒரு அரசு, நல்ல அரசு, எங்க ஐயா சொன்னார்ல, குடிதலி கோலோச்சு மாநில மண்டல் அடிதொலி நிற்கும் உலகே. அப்புறம் இதனால் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் விடல். அது ஒரு அதே எழுதுன அந்த அந்த பாட்டம் தான். அப்ப மறுபடியும் என்ன சொல்றான்? நல்லாண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல்லாண்மையாக்கி கொணல். நாட்டையும் வீட்டையும் நீயே ஆள்வது மாதிரி பார்த்துக்க, அதான் நல்ல ஆண்மகன் கழகுங்கிறான். தமிழ் சமூகம் தடுமாறிட்டது. வீட்டுக்கு தகப்பனையும் நாட்டுக்கு தலைவனையும் கடன் வாங்க முடியாத உடன் பிறந்தார்களே. தலைவன் என்பவன் ரத்தவனாகவும், தகப்பன் என்பவன் பெத்தவனாகவும், தலைவன் என்பவன் ரத்தவனாகவும் இருக்கணும். அதை நினைவில் வச்சுக் கொள்ளணும். வந்தவன் மாணவன்ட்டா நாட்டை கொடுத்துட்டு தினம் போராட்டம், தினம் போராட்டம். கல்லுக்கு மட்டும்தான் விடுதலையா? மத்ததெல்லாம் விடுதலை அடைஞ்சிட்டீங்களா? அரசு பள்ளி கல்லூரிக்கு வருகிற மாணவர்களின் எண்ணிக்கை குறைகிறது, ஆண்டுக்காண்டு குறைகிறது. ஏன்? அதற்கான காரணம் என்ன? ஆய்வு செய்யுங்கள் என்று.